அருமை அருமை. அன்பு மாணவ செல்வங்களே, இதில் ஒரு தரமைந்து கற்கப் போகிற அடுத்த வருடம் தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை செய்ய உள்ள என்னுடைய வகுப்பில் இருக்கிற ஒரு மாணவி ஹிக்மா என்று இவ்வளவுக்கு ஒரு ஆசிரியர் கற்பிப்பதை மிக நுணுக்கமாக கவனித்து விடையளிக்கிறார் என்பதை பார்க்கின்ற போது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. உண்மையிலேயே நாங்கள் கற்பிப்பதை பிள்ளை சரியாக புரிந்து கொண்டால் அது ஆசிரியருக்கு பெருமகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் இந்த வினாவுக்கு அந்த குழந்தை மிக பொறுமையாக, அழகாக, தெளிவாக விடியளிப்பதை பாருங்கள், பாராட்டுங்கள், மனிதாபிமானமாக நடவுங்கோ. இந்த காணொலிகளை பார்க்கிற மற்ற பெற்றோர்கள் இப்படிப்பட்ட பிள்ளைகளை பாராட்டுங்கள். இது பல தடவை கேட்டும் ஒருவரும் அப்படி செய்வதில்லை. அது ஏனோ எனக்கு வழங்கவில்லை. ஆனால் மிக அருமையாக இருக்கிறது. நான் மனதார பாராட்டுகின்றேன். நன்றி.
வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவனும் வாரத்தில் பாடசாலை நடைபெறும் ஐந்து தினங்களில் அடுத்துள்ள மூன்று தினங்களுக்கு விளையாட்டு பயிற்சியில் பங்கு பற்றுதல் வேண்டும். ஒரு குறித்த வாரத்தில் வினுகன், தெனகன், சனகன் ஆகிய மாணவர்கள் மூவர் விளையாட்டு பயிற்சியில் பங்கு பற்றிய ஒரே ஒரு தினம் மாத்திரமே இருந்தது. எனில் அவ்வாரத்தில் அவர்களில் இருவர் வீதம் விளையாட்டு பயிற்சியில் பங்கு பற்றிய தினங்களின் எண்ணிக்கை யாது? பாடசாலை எத்தனை நாள் போடுறோம்? ஐந்து நாள். அதுல மூன்று நாள் தொடர்ச்சியாக பயிற்சியில ஈடுபடணும். இப்ப திங்கட்கிழமை இல்ல மூணு பேர் ஈடுபடுறாங்கன்னு வைங்களே, அப்ப செவ்வாயில மூணு பேர் ஈடுபடணும், அப்ப புதன்லயும் மூணு பேர் ஈடுபடணும். ஏன் ஐந்து நாள்ல மூணு நாள் தொடர்ச்சியாக பயிற்சியில் ஈடுபடணுமே? ஐ சுத்தி இங்க சொல்லிக்கு ஒரே ஒரு தினம் மாத்திரமே, ஒரே ஒரு நாள் தான் மூணு பேரும் சந்திக்கிறாங்க. ஆனா இதுல மூணு பேரும் மூணு நாள் சந்திக்கிறாங்க. அப்ப திங்கட்கிழமை திங்கட்கிழமை பிள்ளை, இப்ப செவ்வாய்க்கிழமையில மூணு பேர் இருக்கிறாங்கன்னு பார்ப்போமே. திங்கட்கிழமை ஒருத்தர் வரன்னு வைப்போம். சனி it's five செய்யறன்னு வைப்போம். செவ்வாய்க்கிழமையிலும் அவர் செய்கிறார், புதன்கிழமையிலும் அவர் செய்வார். இப்ப செவ்வாய்க்கிழமையில இன்னொருத்தர் செய்யறான்னு வைங்களே, அப்ப புதன்லையும் செய்வாரு, வியாழன்லையும் செய்வாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் செவ்வாயில செய்யறன்னு வைப்போமே, அவரும் புதன்லையும் வியாழன்லையும் செய்வாரு. இப்ப இங்க சொல்லிக்க ஒரே ஒரு நாள் தான் மூணு பேர் சந்திப்பாங்க. அது இங்க ரெண்டு நாள் வந்துச்சு. அப்ப செவ்வாயும் பிழை. அப்ப புதன் பார்ப்போமே, ஒருத்தர் திங்களையும் செவ்வாயிலையும் புதன்லையும் ஈடுபட்டாருன்னு வைங்க. இன்னொருத்தர் செவ்வாயிலையும் புதன்லையும் வியாழையும் ஈடுபடுறாருன்னு வைங்க. இன்னொருத்தர் புதன்லையும் வியாழனையும் வெள்ளிலையும் ஈடுபடுறாருன்னு வைங்க. இப்ப இங்க ஒருத்தர் தானே ஒருத்தருக்கு தானே மூணு பேர் ஈடுபடணும். இங்க ஒரு துறக்க ஒரு துறக்கத்தை ஈடுபட்டுக்கிறாங்க. அப்ப புதன் கிழமை சரி. இப்ப இப்ப சொல்லிக்கு இருவர் வீதம் விளையாட்டு பயிற்சியில் பங்கு பற்றிய தினங்களின் எண்ணிக்கை யாது? இப்ப இங்கேயும் ரெண்டு பேர், இங்க ஒரு பேர், ரெண்டு துறக்க சந்திக்கிறாங்க. ரெண்டு பேர் ஒரு துறக்க சந்திக்கிறாங்க. இங்கேயும் ரெண்டு பேர் ஒரு துறக்க சந்திக்கிறாங்க. அதில் சொல்லிக்கு ரெண்டு பேர் ஒரு துறக்க சந்திக்கணும். வந்து அப்ப சந்திக்கிறது எத்தனை எத்தனை பேர் அப்படி சந்திக்கிறாங்கன்னு கேட்டுக்கு, இங்க ஒரு துறக்க சந்திக்கிறாங்க, அப்புறம் இன்னொரு ஒரு துறக்க சந்திக்கிறாங்க. அப்ப ஒன்று ஒன்று ரெண்டு, அப்ப இரண்டு தான் விடை.